வைத்தீஸ்வரன் கோவிலில் பிரசித்தி பெற்ற வைத்தியநாத சுவாமி கோவிலில் நாளை கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. பக்தர்கள் கூடுவதை தடுக்க வைத்தீஸ்வரன் கோவிலில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை அமல்படுத்தப்படுவதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் லலிதா உத்தரவிட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் செவ்வாய்க்கு உரிய ஸ்தலமான வைத்தியநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நாளை கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. கொரோனா பரவல் காரணமாக நீதிமன்ற உத்தரவுப்படியும் தமிழக அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படியும் விழா நடைபெற உள்ளதால் இதில் பங்கேற்க பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. எனவே கும்பாபிஷேக விழாவை காண பக்தர்கள் யாரும் வரவேண்டாம் என மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்நிலையில் நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை நான்கு மணி முதல் பத்து மணி வரை வைத்தீஸ்வரன் கோவிலில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை அமல்படுத்தப்படுவதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் லலிதா உத்தரவிட்டுள்ளார். மேலும் சீர்காழியிலிருந்து வைத்தீஸ்வரன் கோவில் வழியாக மயிலாடுதுறை செல்லும் அனைத்து போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டு மாற்றாக பூம்புகார் வழியாக செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வைத்தீஸ்வரன் கோவில் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு டாஸ்மாக் கடைகள் இன்று இருபத்தி எட்டாம் தேதி முதல் நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வரை மூடவும் உத்தரவு போடப்பட்டுள்ளது.
வாசல்லே வழி கும்பிட்டு போகிறாங்க பாருங்க.
ஆல நீழல் பட்டதுக்கு.
சிவாலய புனராவர்த்தன பிரதிஷ்டா கர்மணி ராஜத்வாரே ஆனுகூல்யதா சித்திஹி குபேரண சர்வ சம்பதாம் அபிவிருத்தி சித்திஹி சாலோக சாமீப சாரு.
அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. போற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு.